வாழ்கவே! வாழ்க மன்னர், வாழ்க மன்னர், வாழ்க மன்னர், வாழ்கவே! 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 வாழ்கவே!
வாழ்க வாழ்க. அன்பு அறிவு அவைக்கு எனக்கு முன்னதாக வர வேண்டிய நீங்கள் இந்தியன் இவ்வளவு காலதாமதம்
ஐயா
ஐயா பெண் பார்க்க போய் வரங்க.
யாருக்கு?
எனக்கு தான் எத்தனையோ ஊரை போய் பார்த்தேன், எந்த ஒரு பணம் பெண் தர மாட்டேன்றான்.
சைலண்ட் சைலண்ட்.
ஏ
ஏன்னு கேட்டா நீ சப்பையாகிற அப்படின்னு சொல்லிட்டாங்க.
என்ன செய்த?
சுற்றி வச்சு பார்த்தேன், எங்கள் அக்கா பொண்ணு இருந்துச்சு, குச்சி கட்டாங்க.
கல்யாணம் ஆயிடுச்சு.
திருமணம் நடந்து போச்சு. திருமணமாகி 3 நாள் தான் ஆச்சு. எனக்கு வெளிநாட்டில் வேலை வந்துருச்சு, எலிமருந்து கம்பெனியில் வேலை வந்துருச்சு.
என்ன வேலை? நல்ல வேலை.
அப்படியே எப்பவும் கவர்மெண்ட்டில் வேலை வந்துக்குது. அப்புறம் நீட்டாக என் முட்டை நட போனேன். ஏய் இந்த மாதிரி போனேன். ஏய்
ஏய், யாரை பார்த்து பேசுற? யாருடைய மனைவி? அறிவு கெட்டவரு.
ஓ என் முன்னாடி கிட்டுங்க, நம்மளுக்கு திருமணமாகி 3 நாள் தான் ஆச்சு, எனக்கு வெளிநாட்டில் வேலை வந்துடுச்சு, நான் வெளிநாடு போக போகிறேன், நான் போய் வரத்துக்கு ஒரு வருடம் ஆகும், அது வரைக்கும் ஜாகிரதையாக போனேன்னு சொல்லிட்டு நான் வெளிநாடு கிளம்பிட்டேன்.
பாவனை காட்டு போயிட்ட.
நான் போகிறது என் பக்கத்து வீட்டு நாராயணசாமி பார்த்துனே இருந்தான்.
ஏ
அவனுக்கு என் முன்னாடி கசம் வந்து போச்சு.
கசாமுசா
இதை பார்த்தா எதிர் விட்டு கோச்சாமி அப்படியே அவன் தான் போனோமா நம்மளும் போவோம் அப்படின்னு ரெண்டு பேரும் மாற்றி மாற்றி போட்டாடுங்க.
ரெண்டு பேரும் போறாங்க.
நிஜமா நான் வெளிநாடு போயிட்டு ஒரு வருடம் ஆச்சு ஐயா. திருமணமாகி 3 நாள் என் முன்னாடி விட்டு வந்துட்டேன். என் பொண்டாட்டி முகத்தை கூட பார்க்கல. எனக்கு ஒரு நாள் லீவு கேட்டான். ஒரு நாள் என்ன, ஒரு வாரம் லீவ் எடுத்துக்கிட்டாப்ல. பொண்டாட்டியை பார்க்கணுன்ற ஒரு ஆர்வத்தில் 10 முழம் பூ வாங்கி கையில் வச்சுக்கிட்டு சும்மா கட கட
சைலண்ட்.
ஏ என்னதான் பேசுறீங்க?
கட கட வேக வேகமாக ஓடாடுறேன். வந்து தெரு கோடியாக நிற்கிறேன். அண்ணாத்தான் நாராயணசாமியை விட்டு நோயிறான்.
உள்ள போறான்,
ரெண்டாவதா கோஞ்சாமி நோயிறான்.
ரெண்டு பேருமே போறானுங்க.
கோஞ்சாமி நோய்ஞ்ச உடனே நாராயணசாமி தூக்கி பிறந்த மேலே விட்டான்.
மேல வச்சுட்டா.
மூணாவதா நான் போய் நோயிறேன். என்ன பார்த்தோன்னா கோஞ்சாமியை கதுமை மேலே விட்டான். நான் போய் மலை போல நிற்கிறேன். என்னை பாட்டு என் மாட்டி கேட்குறான், யோ திடீர்னு வந்துடுவேன், ஒரு ஃபோன் பண்ணக்கூடாதா, இல்லை ஒரு கடிதாசு போகக்கூடாதா, திடீர்னு நிற்கிறேன்னு கேட்டான்.
என்ன கேட்கிற?
நான் ஏதோ அந்த பஸ்ஸில் லொட்டு பட்டு அந்த பஜாரில் ஏம்மா மேலே இருக்கிற நாராயணசாமி வைக்காட்டினா நான் வந்துட்டேம்மான்னு.
பொதுவா கடவுளை பார்த்து சொல்லி இருக்கிற.
நான் பொதுப்படியாக கடவுளை பார்த்து சொல்கிறேன், மேலே இருக்கிற நாராயணசாமி வைக்காட்டினா நான் வந்துட்டேம்மான்னு. அந்த கண்மாட்டி மேலே உட்காந்து கம்னு உட்காந்தானே அங்கேருந்து திம்முன்னு கீழே குச்சி வந்து டேடே மேலே இருக்கிற நாராயணசாமி தான் உங்க கண்ணுக்கு தெரியுது, கதுமுல இருக்கிற கோஞ்சாமி தெரியலையா?
என்ன செய்தா?
போய் பார்த்தா பூனை விட்டு என்ன வாங்கிக்கிறான்.
என்ன செய்த?
எனக்கு வந்துடுச்சு கோவம். அவளை வச்சு கொண்டு நடத்தலாமா? அவளை 4 சாத்தி சாத்தி அவங்க 2 பேரும் கூட்டி அனுப்பிச்சிட்டு நான் வந்து தனுஷ்
பொண்டாட்டி அவங்க ரெண்டு பேரும் கூட்டி வர எவ்வளவு நேரமா?
அப்படி அப்படி போடாத போட மாட்டேன்.
அறிவு கட்டுற போட. ஏய், என்னங்க பாக்குற? உனக்கு என்ன இவ்வளவு காலதாமதம்?
என்ன கேக்குறீங்க?
உன்னதான் கேட்கிறேன்.
அது எஜமா கேக்குறேன்.
ஏன் என்ன சம்பவம்?
என் வீட்டுல ஒரு சம்பவம் நடந்து போச்சுங்க எஜமா. எனக்கு ஒரு ஏக்கர் நிலம், ஏன் கையில் சுத்தி எல்லாரும் பயிர் வச்சாங்க, என்னால் மட்டும் பயிர் வைக்க முடியலைங்க.
ஆமா, ஏன் வைக்க முடியல?
என்கிட்ட பணம் வசதி இல்லை.
நல்லா வித்து
வித்துலண்ணா யாரு நம்ம விற்கிறது?
யாருது?
ஏங்க எங்க அப்பா சம்பாதிச்சுதான் எங்க பாட்டி சொத்துங்க.
பாட்டா சொத்தா?
ஆமாங்க, விற்க முடியல.
அதனால நிக்க உரிமை இல்லை.
என் மாதிரி போய் தாய் துப்புறா. டேய் கம்முனாட்டி, அந்த புறம்போக்கு, அதை வாங்கி துணு பையா, அதை இறந்த பையா, அதை ஊருக்கு சோத்துன்ற பையா.
ஏய் ஏய், யார பார்த்து என்ன வார்த்தை?
ஊர் ஊரா போய் சோறு துண்ண என்ன வீட்டுல இருந்து மூட்டை கட்டி எடுத்துன்னு வர்றாரு அவரு. வர்றதே ஊர் சோத்துக்கு தான்றா.
இல்லை என் மாதிரி என்ன பார்த்து கேட்குறான்.
உன் மட்டாட்டி கேவலமா பேசுற.
எனக்கு மன உளைச்சல் தாங்க முடியலைங்க, அதனால பயிர்களை நெருங்கிட்டு வச்சுமா.
பயிர் வைக்கலாம் இறங்கிட்ட. என்ன செய்த?
ஆமாங்க, நாற்று விட்டு நாற்று வந்துருக்குது. ஏறு ஓட்டு சேறு ஓட்டு அண்டை வேண்டாம் தான் குறையாது.
ஆளை வச்சு வெட்ட வேண்டியதானே?
கூப்பிட்டுனே, ஐயா பெரியவரே, என் கைதிக்கு அண்டை வேணும், எவ்வளோ கூலி கேட்கேன். அவர் சொல்றாரு பாருங்க, 500 ரூபாய் கூலி கொடு, ஒரு குவார்டர் சரக்கு வாங்கி கொடு, பீடி வாங்கி கொடு, ஆன்ஸ் வாங்கி கொடு, எத்தனை ரூபாய் வாங்கி கொடு, போனா கொடு, இதெல்லாம் கேட்பாங்க.
இதெல்லாம் வாங்கி கொடுத்தா தான் அண்டையை வெட்டுவாங்க
ஏங்க நான் வச்சு நான் வஞ்சனம் பண்றேன் இல்லைங்க, இல்லை பண்ணேன்.
இல்லையா? என்ன செய்த?
ஐயா நீ போங்க, என் வீட்டுக்கு இது ஓட்டு மம்டி ஓட்டியே ஒச்சிலும் நானே எனக்கு வெட்டுனே. காலையில் 6 மணிக்கு எனக்குங்க 9 மணில ஒரு 3 துணி வெட்டி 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 சாப்பாட்டுமா.
சாமார்த்திக்காரன் தான்.
3 துணி வெட்டேன். என் மாதிரி நான் சாப்பிட்றது வேண்டாம்.
சாப்பாடு வந்துடுச்சு.
ஆமாங்க, சரி சாப்பிடுங்க சரின்னு மம்டி எடுத்து வரும்போது போட்டு கைகளை சாப்பிட்டு என் மாதிரி அமுச்சிட்டுங்க.
போட்டுட்டு
சாப்பிட்டுங்க தூங்கி விட்டேன்.
உண்டை இழைப்பு தொண்டரைக்கு உண்டு.
ஏது பார்த்தா உச்சி வெயில் 12:30 மணி இருக்கும்.
என்ன நேரம்? நல்ல வெயில்.
ஆமாங்க, சைலன்ஸ்.
என்னத்தா பேசி தொலைப்பீங்களே தெரியல. சைலா
நீ வேலை அப்படி அப்படியே நிற்கிறேன், நம்ம பாட்டு தூங்குறோமே.
சொல்லு.
சரி இருக்கிற கொரோனாலாம் போய் வெட்டலான்னு போய் மம்டி எடுக்கிறேன்.
ஏய், எதுக்கு அழுகுற? அப்படிலாம் போய் தொட்ட எதுக்கு அழுகுற?
இல்லைங்கம்மா, போய் 100 நாள் மம்டி எடுக்கிறேன். ஏன் மம்டி ஜுரம் அடிக்குதேங்கம்மா?
என்னது மப்டிக்கு ஜுரமா?
ஆமாங்க, சைலன்ஸ்.
என்ன செய்த?
எனக்கு ஒண்ணுமே புரியல. வேலை வேலை அப்படி அப்படியே நிற்கிறேன். மம்டி ஜுரம் அடிச்சாரு, மம்டி எடுக்கிறேன். சேர்த்து போட்டு சேர்த்து கிளம்பிட்டு போய்.
ஹாஸ்பிட்டலுக்கு போயிட்டேன்.
ஆமாங்க, அங்கே போய் பார்த்தா பெரிய பெரிய டாக்டர் பார்த்தேன். ஓ ஆயோ, என்ன அவ்வளோ பெரிய வாயா தெரியலையே.
என்ன வந்து உட்காந்து கூச்ச போடுறேன்.
பெரிய டாக்டர் பார்த்தேன். ஐயா மம்டி வைத்தியமானோ எவ்வளோ பீஸ் கேட்டு கேட்டேன். அவர் சொல்கிறாரு பாருங்க, தம்பி 500 ரூபாய் பீஸ் கேட்டேன், உட்கார வரமா சேர்றேன். நான் பீஸ் கட்டேன். டாக்டர் வைத்தியம் பண்ணிட்டாரு. மம்டி எடுத்து வந்துட்டேங்க வீட்டுக்கு. ஆமாங்க, வீட்டுக்கு வந்து பார்க்குறேன், என் பொண்டாட்டிக்கு சோறு அடிக்குது.
வீட்டுக்கு வந்துட்டியா? ஏண்டா ஹாஸ்பிட்டலுக்கு கொண்டு போறதானே?
நான் ஆகிட்டு போனா நான் தான் டாக்டர் பண்ண வைத்தியத்தை ஒழிஞ்சிருந்து பார்த்தேன்.
ஏன் என்ன வைத்தியம் செய்தாரு?
ஒரு 10 நிமிஷம் உட்காந்துருந்தாரு. இவர் என்னதான் இது பண்ணுறாரு ஜன்னல் வழியாக பார்த்துங்க.
எட்டி எட்டி பார்த்த.
ஆமாங்க, பெரிய ட்ரம்மு நிறைய தண்ணி இருந்துச்சு.
தண்ணி
என் மம்பியா தோசை சேர்த்தாங்க, ஜுரம் போயிடுச்சு.
ஜுரம் போயிடுச்சு. நீ என்ன செய்த பொண்டாட்டிய?
நான் என்ன பண்ணேன், என் முன்னாடியே கையை காலை கட்டினேன். என் வீட்டு முன்னாடி பெரிய கிணறு தூக்கி போட்டுங்க.
கல்லு மேல கட்டி கழுத்துல போட்டா உயிரோடு இருப்பாளா? ஏய் என்னாச்சு?
என்னமோ என் முன்னாடி சேர்த்து விட போடாங்கம்மா, சேர்த்து விட போட்டா.
சேத்துப்பட்டுக்கு போனாலா செஞ்சிக்கு போனாலா?
அட சேர்த்து போட்டாங்க.
இதுக்குதான் இவ்வளவு நேரமா?
வாரி போட்டு வரதுக்கு நேரம் ஆகி போச்சு.
சரி போகட்ட வீடு.
சரி வாய்.
ஏய், இந்த வைரிய கோட்டையை சிலம்பரச மன்னன் என்ற பெயரோடு நாட்டு மக்களுக்கு எந்த குறையும் இல்லாமல் சீர் சிறப்போடு ஆட்சி செய்து வருகிறேன்.
ஆ ஓஹோய். ஆ ஓ ஆ ஆமாங்க.
என் உடன் பிறந்தவர்கள் 2 பேர், தம்பி பிரபாகரன், தங்கை பிரபாவதி.
ஆமா ஆ
இருவரும் பட்டப்படிப்பு படிப்பதற்காக அயல்நாடு சென்றவர்கள் படிப்பை முடித்துவிட்டு இன்று நாடு திரும்புவதாக செய்தி.
சரி.
இந்த செய்தியை என்னுடைய மனைவி வனிதாவிடம் சொல்ல வேண்டும்.
ஆமா.
வருகிறார்.
ஜீவா
திருப்பரங்குன்றத்தில் நீ சிரித்தால் முருகா திருத்தணி மலை மீதிலே நிரொழிக்க.
மாமா
திருப்புகழ் பாடியே கடலாடும். திருப்பரங்குன்றத்தில் நீ சிரித்தால் முருகா திருத்தணி மலை மீதிலே நிரொழிக்க.
மாமா
பழனியிலே இருக்க கந்த பழம், பார்வையிலே கொடுக்க அன்பு பழம். பழமுதிர் சோலையில் முதிர்ந்த பழம், பழமுதிர் சோலையில் முதிர்ந்த பழம். பக்தி பசியோடு வருவோக்கு ஞான பழம், பக்தி பசியோடு வருவோக்கு ஞான பழம். திருப்பரங்குன்றத்தில் நீ சிரித்தால் முருகா திருத்தணி மலை மீதிலே நிரொழிக்கும். சிறப்புடனே கந்த கோட்டம் உண்டு, சிங்கார மயிலாட தோட்டம் உண்டு.
நீ தந்த கோட்டமொழி சிங்காரமகிழான கோட்டமொழி உனக்கான மனக்கோவில் கொஞ்சமில்லை.
உனக்கான மனக்கோயில் கொஞ்சமில்லை, அன்பில் உருவாகும் அன்புக்கோர் பஞ்சமில்லை, அன்பில் உருவாகும் அன்புக்கோர் பஞ்சமில்லை. திருப்பரங்குன்றத்தில் நீ சிரித்தால் முருகா திருத்தணி மலை மீது எதிரொலிக்கும்.
வணக்கம். கட்டான உடலழகி, கந்தர்வ கண்ணழகி, சிட்டாக படுதவரும் சொக்க வைக்க சொல்லழகி, பார்க்க பரவச காட்டும், பேசும் வார்த்தையில் போதியிட்டும், பாடு மானம் பாடி அப்படி இருக்கு. நானும் இந்நாட்டு மன்னருக்கு இரண்டாவது மனைவியாக வனிதா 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 என்று பெயர் பெற்று எவ்வித குறையில்லாமல் சிறப்புடன் வாழ்ந்து வருகிறேன். இருந்தாலும் அனுதினம் என்னுடைய கணவரை சந்திப்பது வழக்கம். என்னுடைய கணவரை சந்திப்பதற்காக இந்நாட்டு காவலை பார்க்க விடலவா? காவல்.
விதவிதமா சோப்பு சீப்பு கண்ணாடி, ஏ அக்கம்மாவ வந்து நின்னா முன்னாடி.
விதவிதமா நானும் ஒரு கண்ணாடி ஏன் அக்கா நான் வச்ச மாலையில நான் இறந்து பயண அங்க எப்படி போய்
டாவுடா விடா விடா டாவுலா கிடையிடா, டாவுடா விடா விடா டாவுலா கிடையிடா.
ஒரு நாள் மார்கழி மாசம், ஒரு நாள் மார்கழி மாசம் காலங்காத்தால வீட்டு முன்ன காலையில் இருந்து கோலம் போட்டுக்க நீ காதுல சவுண்டு கட்டி நானும் எழுந்தண்டா கொஞ்சம் குமரிய கண்ணுல பார்த்தண்டா கண்ணு.
ஏண்டா வரும்போது நடந்த அந்த மூதேவி உனக்கு என்ன ஆச்சு?
நான் உன்னை பார்த்தேன், நீ என்ன பார்க்கல.
எப்பா பார்க்கணும்.
கண்ணு கண்ணு பொட்டி கிச்சி காதல் வந்து ஒட்டி கிச்சி. டாவுடா விடா விடா டாவுலா கிடையிடா, டாவுடா விடா விடா டாவுலா கிடையிடா.
சென்னை மாநகரிலே சவுத் ரோட்டிலே லலிதா எங்களுக்கு வாங்கி தந்த பகவான் கடையில கப்பீசு வாங்கி தந்த கண்ணுல அளவு எடுத்து ஜாக்கெட்டு போட்டு தந்த.
ஏண்டா உனக்கு பேட்டரி எதனா வீக் ஆயிடுச்சாடா?
நான் உன்னை தொட்டேன், நீ என்ன தொடல.
கண்ணு கண்ணு முட்டிக்கிச்சு காதல் வந்து ஒட்டிக்கிச்சு. டாபு டாபு டாபுடா டாபுலாக்கு டைடா டாபு டாபு டாபுடா டாபுலாக்கு டைடா.
டாவு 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 டா.
நீ தூக்கு மாட்டுக்குன்னு சாவுடா.
அறிவற்றவனே, அட எப்படி? ஏய், வந்தது வரதமா? என்னது அபசகுண வார்த்தைலாம் பேசுற? இப்படிலாம் பேச சொல்லி யாரு கத்து கொடுத்தது உனக்கு?
அவர் தான் கத்து கொடுத்தாரு.
எவரு?
அவரு
அவருனா அவருனா எவரு? ஊர் பேர் இல்ல யாரு?
அவர் தான் பொட்டிக்காரு.
ஏண்டா அவர் வாய் செத்த பூச்சுரு. அவர் வாயில இருந்து அப்படி ஒரு வார்த்தைலாம் வரவே வராதுடா.
ஐயா, அவர் தான் மொத்தம் கற்றுக் கொடுக்கறதே எனக்கு.
அவனை சொன்னா கூட பரவாயில்ல, சாணி கலாட்ட உக்காந்துக்கிறான் போரு.
ஒன்னும் வேண்டாம்.
ஏய், அதுக்குதான் சேருவர் அல்லது சேர வேண்டும், பழையவர் பார்த்து பழக்க வேண்டும் என்று உரைக்கின்றார்கள் பெரியவர்கள். அப்படி இருக்கும்போது ஏண்டா அரண்மனைக்கு எடுக்க வந்து இருக்க அவர் காத்து கொடுக்குவேன். ஏன் காலத்தாமது எங்க போயிட்டு வர?
அதே அம்மா கேட்குற
வேற எதை கேட்க சொல்றேன்? வேற எதை கேட்க சொல்றேன்?
இல்லைம்மா, எங்கள் ஊர் செய்யாறு பஸ் ஸ்டாண்டில் பஸ்ஸு ஏறி சேத்பட் பஸ் ஸ்டாண்ட் வந்து இறங்கிட்டோம்மா.
ஏறி இறங்குனியா?
சேத்பட் பஸ் ஸ்டாண்டு இந்த ஊரை வரத்துக்கு 3 மணி நேரமாக காத்துங்கிறோம், ஒரு பஸ்ஸு கூட வரலம்மா.
ம். ஆடா பண்ணாடா பரதேசி, இறந்த பையன் வாங்கி தர பையன். அங்கிருந்து 5 மணி நேரம் நடந்து வந்தாலே இப்போ ஒரு 3 மணி நேரம் ஏன்டா உட்காந்துருக்கேன்.
நம்மளால நடக்க முடியாதும்மா.
ஏன் காலில்
3 மணி நேரமாக காத்துங்கிறோம், ஒரு பஸ் கூட வரலம்மா.
வரவில்லை.
அதுக்கப்புறம் 3 மணி நேரம் கழிச்சு ஒரு பஸ்ஸு அந்த பஸ் ஸ்டாண்டில் நின்றுச்சு நிற்குது.
கழித்து இல்லையோ?
ஒரு ஜனம் ஏறுறாங்க பாரு, ஏறோ ஏறணும் ஏறுறாங்கம்மா.
என்னப்பா சொல்ற? ஏன்டா என்ன பார்த்தா டவுன் பஸ் மாதிரி தெரியுதாண்ணா?
இல்லைம்மா, பஸ் இல்லைம்மா.
பஸ்ஸுக்குள்ள விளக்கமா சொல்லு.
அம்மோ, எல்லோரும் போய் பின்னால ஏறினாங்க, நான் போய் பின்னால.
எல்லாரும் போய் பின்னாடி ஏறுனாங்களே.
சரிதான் போச்சு.
ஏண்டா டேய், எத்தனை நாளா காத்து வந்தியப்பா?
ஐயோயோ,
எத்தனை நாளா காத்து வந்த?
ஏய் இவன் வேற ஹைட்டா இருக்கிறான்டா. டேய் டேய் கொஞ்சம் தள்ளி வர,
சஞ்சய் தள்ளி உட்கார்றா.
ஓ தவறா நினைக்காதம்மா.
சுத்தமா தெரியலடா.
ஏண்டா பஸ்ஸுக்கு முன்னாடி போய்
சைலண்ட்.
உட்கார்றா, அப்படியே உட்கார்றாப்பா.
ஏறுறேன்னா ஏன் முன்னாடி வந்து ஏறுற?
அம்மா தவறா நினைக்காதம்மா. எல்லோரும் பின்படியில் ஏறினாங்க, நான் போய் மின்படியில் ஏறினேன்.
ஏறினாங்க. ஏறினியா?
ஏறி உள்ள போய் பார்த்தா,
ஏண்டா ஏறி உள்ள போய் பார்த்த குளத்து உள்ள போய் பார்க்க வேண்டியதானே?
ஏறி உள்ள இல்லைம்மா, பஸ்ஸில் ஏறி உள்ள போய் பார்த்தா இடமே கிடையாது.
ஓ, பஸ்ஸுக்குள்ளாரவா? இடம் கிடையாது, அவ்வளவு ஒரு கூட்டம்.
அவ்வளோ கூட்டம். அந்த ஜனத்துலேயும் சுற்றி வளைச்சு பார்க்குற எங்கன்னா ரவை இடம் கிடைக்குமா பஸ்ஸுலம்மா.
எங்கப்பா? கையை உடைச்சிருவேன்.
அதுக்கப்புறம் பார்த்தா டிரைவருக்கு பக்கத்துலேயே ஒரு சீட்டு காலியாக கிடக்குது.
சீட்டு காலியா இருந்தது.
அது போய் உட்காந்துணுமா.
பிறகு பார்த்தா
உட்காந்து பார்த்தா ஏம்மா அந்த பஸ்ஸுக்கு ஒரே ஒரு டிரைவருமா.
டேய், இந்த உலகத்துல எத்தனை பஸ் இருந்தாலும் ஒவ்வொரு பஸ்ஸுக்கு கம்பல்சரி ஒவ்வொரு டிரைவர் தான் இருப்பாங்க.
ஐயோ ஒரு டிரைவராக இருந்தால் கூட பரவாயில்லம்மா, அவரு ஒரு வேலை செய்கிறாரு இருப்பாரு.
சரியா? பரவாயில்லை. அப்படி என்ன வேலை செய்யறாரு?
ஒரு வேலையா ரெண்டு வேலையா, அது ரொம்ப ரவுண்டாக ஒன்று தாமரை தட்டு இருக்குது, அதை பிடிச்சி
டேய், அது தாம்பளை தடுக்கிறதுப்பா, அதுக்கு பேர் தான் ஸ்டேரிங்.
சரிங்க.
ஆமா.
அது கூட போட்டு விடுமா. அது இந்த பக்கம் கீழே வந்து பட்டையாக ஒன்று இருக்குது, அது போடுங்க.
ஏய், அதுக்கு பேர் தான்டா பிரேக்கு.
பிரேக்கா
பிரேக்குடா பிரேக்கு.
பிரேக்கா அது கூட போட்டு விடுமா.
ஆமா.
அது இந்த பக்கம் இப்படி போய் ஒன்று முறுக்கின்னு பிடிக்குது, அதை கையில் பிடிச்சி
ஏய், அதுக்கு பேர் தான் கீரி.
கீராது.
ஆமா.
இதெல்லாம் கூட போட்டோமா. அந்த பஸ்ஸுக்கு ஒரு அதிசயத்தை பார்த்தோம்.
அப்படி என்னப்பா அதிசயத்தை நீ பார்த்துட்டு?
அது என்ன இந்த பக்கம் சைடில் ஒன்று இந்த பக்கத்துக்கு
கைப்பாவளியே சரியில்லை சரியில்லைன்னு பார்த்தா ஏண்டா வாய் சொல்லு வாய் சொல்ல இருக்காம தொட்டு அமைக்கு வேற காட்டுறேன் காட்டுறேன்.
ஐயோ பஸ்ஸில்
கைய உடச்சிருப்ப ஞாபகம்.
பஸ்ஸில் சாயம்
அந்த மாதிரி கையை வைக்க கூடாது. அதுக்கு பேர் தான் ஆரன்.
ஆறு நாள் அந்த ஆரன் மேலே சும்மா கைத்தம்மா வச்சேன், அதுவும் ஒரே சவுண்டுமா.
ஆமா, வச்ச ஒரே சவுண்டு வேலையும் ஒரே நபர் செய்யறா இருப்பா.
இது அத்தனை வேலையும் அந்த ஒரே ஆள் செய்கிறாரு. எனக்கோ இலகிய மனசு, அவருக்கு என்ன ஒரு வேலை ஒத்தா செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் இப்படி போய் முறுக்கி நிற்குதேன் கீரு அது ரெண்டு கையில் முடிச்சுக்கிட்டேன்.
இலகிய மனது உதவி சொல்லிட்டு புடிச்சுக்கிட்டு
முடிச்சுக்கிட்டு ஆட்டோ ஆட்டோ என் கையோட புடிங்கிட்டு வந்துட்டுமா.
அட பாவி, கையோட பொடின்னு வரணும் ஆடி நடிப்பீங்க.
எதிர ஒரு லாரி வந்துச்சு. அந்த லாரி கொண்டு போய் மோதி எல்லாருக்கும் அடி.
மோதி ஏன்னா நீ மட்டும் எப்படி பயிற்சிக்கின?
அதில் அடிப்படாதான் நான் ஒருத்தன் தான்.
எப்படிப்பா?
ஜனங்களாம் அடிப்பட்டாங்களே, அவங்கள அப்படியே விட்டு வர முடியுமா? என்ன செய்ய தெரியுமா? அடிப்பட்டவங்களை மொத்த பேர் இட்டு போய் மெக்கானிக் செட்டில் சேர்த்துட்டு பஸ் இட்டு போய் கவர்மெண்ட் ஆஸ்பத்திரியில் சேர்த்துட்டு.
ஆப்பா, அறிவு இருக்குதா இல்லையா உனக்கு? அறிவு இருக்குதான்னு கேட்கிறேன். ஏண்டா அடிப்படைகளை அழைத்து அரசு மருத்துவமனையில சேர்த்துட்டு ஆக்சிடென்ட் மொத்த மெக்கானிக் செட்ல சேர்த்துட்டு வர சொல்ல மாத்தி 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 வந்தது வராம வெட்டி கதையை கொட்டி அளந்து கொண்டிருக்கிறேன். அன்றையாக சந்திப்பது வழக்கம்.
நீ அத்தானை வழி மீது விழி வைத்து பார்க்க.
நான் வருகின்றேன்.